வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். உடலை ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் பேணுவதற்கு நம் நாட்டின் பாரம்பரிய முறைகள் உதவிகரமாக உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த 11 ஆண்டுகளில் உணவு தானிய உற்பத்தி 44% அதிகரித்துள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். சென்னை ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில் நடப்பாண்டில் 4300 ரயில் பெட்டிகளை தயாரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே இணையமைச்சர் திரு சோமண்ணா கூறியுள்ளார். கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்குட்பட்ட சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டுனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். உடலை ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் பேணுவதற்கு நம் நாட்டின் பாரம்பரிய முறைகள் உதவிகரமாக உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மன் கி பாத் வானொலி உரை தொடர்பான காணொலி ஒன்றை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டின் பாரம்பரிய முறைகளுடன் உடற்பயிற்சி மற்றும் உடல் உறுதியை பேணுவதற்கான புத்தொழில் நிறுவனம் குறித்து தெரிவித்துள்ளார். பழங்கால மரபுகளை நவீன அறிவியல் அணுகுமுறைகளுடன் இணைக்கும் வகையில் இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும், புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்க மனதின் குரல் நிகழ்ச்சி உத்வேகம் அளித்துள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இதற்கிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது கருத்துக்களை வானொலி மூலம் பகிர்ந்து கொள்ளும் மன் கி பாத் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு இடம்பெறுகிறது. அதனைத் தொடர்ந்து பிரதமர் உரையின் தமிழாக்கம் ஒலிபரப்பாகும். அன்றிரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படும். இதனை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஆகாஷ்வாணியின் அனைத்து நிலையங்களும் அஞ்சல் செய்யும். நாட்டில் கடந்த 11 ஆண்டுகளில் உணவு தானிய உற்பத்தி 44% அதிகரித்துள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். இந்தூரில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்மையில் நடைபெற்ற வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தின் மூலம் நாடு முழுவதும் 1,35,00,000 விவசாயிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாக தெரிவித்தார். வேளாண் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான நவீன ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுவதாக அவர் கூறினார். இந்தூரில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் சோயாபீன் உற்பத்தியை அதிகரிப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாகவும், இதேபோல் கோவையில் பருத்தி உற்பத்தியை அதிகரிப்பது குறித்து விரைவில் ஆலோசிக்கப்பட உள்ளதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். சென்னை ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில் நடப்பாண்டில் 4300 ரயில் பெட்டிகளை தயாரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே இணையமைச்சர் திரு சோமண்ணா கூறியுள்ளார். சென்னை பெரம்பூரில் உள்ள அந்த தொழிற்சாலையில் நேற்று அவர் ஆய்வு மேற்கொண்டார். உலக அளவில் மிகச்சிறந்த ரயில் பெட்டி தயாரிப்பு தொழிற்சாலையாக இது திகழ்கிறது என்று அவர் கூறினார்.
கடந்த ஓராண்டில் 4000த்திற்கும் மேற்பட்ட ரயில் பெட்டிகள் இங்கு தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் இங்கு தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் இவை சிறிய மாற்றங்களுக்கு பின்னர் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்படும் என்றும் திரு சோமண்ணா கூறினார். தமிழகத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் உள்ள பள்ளிகளில் காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இத்துறை சார்பில் பல்வேறு முன்னோடி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
ஆதிதிராவிடர்ல வந்து எங்கெங்க பணியிடங்கள் வந்து காலியிடம் இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக நிரப்பப்படும். ஆதிதிராவிடர் பள்ளிகள்ல நிறைய சீரமைப்பு பணிகளும் போயிட்டு இருக்கு. எல்லாமே சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்து இன்னைக்கு பல்வேறு ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மக்களுக்கு முன்னதான திட்டங்கள், உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் என்கின்ற திட்டத்தை நிறைவேற்றி பட்டியலின மக்கள் வாழும் பகுதிகளில் நாங்கள் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். தொல்குடி என்கிற திட்டத்தின் அடிப்படையில பழங்குடியினர் மக்களுக்கான தேவைகளை நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாம இப்ப கூட ஒரு சிறப்பு வாய்ந்த MC ராஜா கல்லூரி கிட்ட 40 கோடி மதிப்பீட்டுல சென்னையில திறந்து வச்சோம். இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க பல்வேறு பள்ளிகள், கல்லூரிகள், விடுதிகள் இது எல்லாத்தையுமே சீரமைச்சிட்டு இருக்கிறோம். புதிய கட்டிடம் எங்கெங்க தேவையோ அதையும் கட்டிட்டு இருக்கிறோம். இது இல்லாம சமுதாய கூடங்கள் கிட்டத்தட்ட இது வரைக்கும் 164 சமுதாய கூடத்தை கட்டி முடிக்கப்பட்டிருக்கோம். கூடுதலாக 120 சமுதாய கூடங்கள் கட்ட இருக்கிறோம். இது மாதிரி பல்வேறு புதிய புதிய பணிகளை நாங்க நம்முடைய துறை சார்பா பண்ணிட்டு இருக்கிறோம்.
சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரியில் 150 கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு திட்டப்பணிகள் நடைபெற்று வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இந்த கல்லூரியின் 82வது பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், கடந்த 4 ஆண்டுகளில் மருத்துவக் கல்லூரிகளின் மேம்பாட்டுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மக்கள் நலனுக்கான எந்த திட்டங்களையும் கடந்த 4 ஆண்டுகளில் திமுக அரசு செயல்படுத்தவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அரசு விழா என்ற பெயரில் முதலமைச்சர் அரசியல் பேசி வருவதாக கூறியுள்ளார். கச்சத்தீவு முதல் காவிரி வரை தமிழகத்தின் உரிமைகளை விட்டுக் கொடுத்தது திமுகதான் என்று அவர் தெரிவித்தார். தமிழகத்தின் அமைதி, வளம், வளர்ச்சி அனைத்தும் அடுத்த ஆண்டு நடைபெறும் தேர்தலில் மீட்கப்படும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மத்திய அரசு பணிகளுக்கான பல்வேறு தேர்வுகளை தாய்மொழியில் எழுதி ஏராளமானோர் பயனடைந்து வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். முந்தைய காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் மத்திய ஆயுத காவல்படை தேர்வுகளை ஆங்கிலம் அல்லது ஹிந்தி மொழிகளில் மட்டுமே எழுத முடியும் என்ற நிலை இருந்ததாக அவர் கூறியுள்ளார். அப்போது திமுக தமிழ் மொழியில் மத்திய அரசு தேர்வுகளை எழுத அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது 13 மொழிகளில் மத்திய அரசு பணிகளுக்கான தேர்வுகளை எழுத ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும், இதன் மூலம் கடைக்கோடி கிராமங்களில் உள்ளவர்களும் மத்திய அரசு பணிகளில் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்குட்பட்ட சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருப்பூர் மற்றும் தேனி மாவட்டங்களிலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல், கரூர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையை அடுத்து கர்நாடக அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகள் நிரம்பும் தருவாயில் உள்ளது. இவ்விரு அணைகளின் பாதுகாப்பு கருதி உபரி நீராக வினாடிக்கு சுமார் 85,000 கனஅடி தண்ணீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதையடுத்து ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இன்று காலை 6 மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் 57,000 கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று இரவு 50,000 கனஅடியாக இருந்த தண்ணீர் வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இந்த தண்ணீர் வரத்து மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர் ஒகேனக்கலில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவை தொடர்ந்து தமிழக எல்லையான பெலிகுண்டலில் மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
இருவரிச் செய்திகள். மத்திய ஆப்பிரிக்காவில் பள்ளி ஒன்றில் மின்மாற்றி வெடித்ததை அடுத்து ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 29 மாணவர்கள் உயிரிழந்தனர். மெக்சிகோவில் விழா ஒன்றில் மர்ம நபர்கள் துப்பாக்கியால் சுட்டதில் 12 பேர் உயிரிழந்தனர். ரூர்கேலா எஃகு உற்பத்தி ஆலையை விரிவாக்கம் செய்வது குறித்த உயர்நிலை ஆய்வுக் கூட்டம் மத்திய அமைச்சர்கள் திரு குமாரசாமி, திரு ஜுவல் ஓரம், திரு தர்மேந்திர பிரதான் ஆகியோர் முன்னிலையில் புவனேஸ்வரில் நடைபெற்றது. வடகிழக்கு மாநிலங்களின் சுரங்கத்துறை அமைச்சர்கள் மாநாடு இன்று குவஹாத்தியில் நடைபெறுகிறது. நாகப்பட்டினத்தில் 19 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை 814 பயனாளிகளுக்கு மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கினார். UPSC முதன்மை தேர்வு எழுதும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் உதவித்தொகை பெறுவதற்கான மதிப்பீட்டுத் தேர்வுக்கு அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் உயர்கல்வி தொடர்பான தடையை நீக்க ஆலோசனை வழங்குவதற்கான கட்டுப்பாட்டு அறை செயல்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் திரு இளம் பகவத் தெரிவித்துள்ளார். சென்னையில் சாலையோர வியாபாரிகள் நகர விற்பனைக்குழு தேர்தல் நேற்று நடைபெற்ற நிலையில் அதில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட உள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் கூறியுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள். டுனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 3-6, 6-1, 6-3 என்ற செட் கணக்கில் பிரான்சின் அலெக்சிஸை வென்றார். கொழும்பில் நடைபெற்ற ஆசிய ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பராஸ் குப்தா வெள்ளிப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். உடலை ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் பேணுவதற்கு நம் நாட்டின் பாரம்பரிய முறைகள் உதவிகரமாக உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த 11 ஆண்டுகளில் உணவு தானிய உற்பத்தி 44% அதிகரித்துள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். சென்னை ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில் நடப்பாண்டில் 4300 ரயில் பெட்டிகளை தயாரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே இணையமைச்சர் திரு சோமண்ணா தெரிவித்துள்ளார். கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்குட்பட்ட சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. டுனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.